ஹாய், அடிக்கடி பேசக்கூடிய sentences தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Shall we play? நாம விளையாடலாமா? Why did you come? ஏன் வந்தாய்? What else? வேற என்ன? Do it for me. எனக்காக இத பண்ணு. Not well. சுகம் இல்லை. Good bye. விடை பெறுகிறேன். Bye bye. சென்று வருகிறேன். Don't talk like that. அப்படி பேசாத. I want to learn English. நான் ஆங்கிலம் கற்க வேண்டும். Did you eat? நீ சாப்பிட்டாயா? When will you come? நீ எப்போது? Ask him come to here. அவனை இங்கே வர சொல்லு. What's wrong with you? உனக்கு என்ன ஆச்சு? Did you sleep well? நீ நல்லா தூங்கினாயா? Did you forget me? நீ என்னை மறந்து விட்டாயா? This is not your fault. இது உங்க தவறு இல்லை. Why did you say that? நீ ஏன் அப்படி சொன்னாய்? I won't change my decision. நான் என் முடிவை மாற்ற மாட்டேன். That is what I am also asking. அதைதான் நானும் கேட்கிறேன். You are getting fat. நீ குண்டாயிட்டே வர. Come to the point. விஷயத்துக்கு வா. Is it getting late for you? உனக்கு லேட் ஆகுதா? Let me go. என்னை போக விடு. The cloth is wet. துணி ஈரமா இருக்கு. Can we go somewhere? எங்கேயாவது போகலாமா? Time did not pass. நேரம் போகவில்லை. I did not do this. நான் இத செய்யல. I believe. I hope. நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.